இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். ஒரு பைக் பார்க்கிங் இருக்குது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டேரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வீட்டோட வாடகை 4000 ரூபா மட்டும்தான். வீடு முதல் மாடி வீடு. ஒரு சின்ன ஃபேமிலி தங்கிக்கலாம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 4000 ரூபா. வாசல் கிழக்கு பார்த்த வாசல். லொக்கேஷன் வந்து மதுரை கூடல்புதூர் ஏரியா கிட்ட வரும். வீடு நீட்டான வீடு. கட்டி ஒரு 3 வருஷம் இருக்கும் வீடு கட்டி. ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும் வீடு. கரண்ட்டு தண்ணி எல்லாமே செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. தண்ணி பிரச்சனை இருக்காது. யாருக்கு விருப்பம் இருக்கோ 4000 ரூபா பட்ஜெட்டுக்குள்ளே பார்க்குறீங்களோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி நாங்கள் ஃபோன் எடுக்கலைனாலும் வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோவோட லிங்க் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கு ஓனர் நம்பர் கொடுத்துருவோம். வாடகை 4000 ரூபா. லொக்கேஷன் மதுரை கூடல்புதூர் ஏரியாவில் இருக்குது. தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க.